54% are satisfied with MK Stalin. அதாவது 100க்கு 54% ஸ்டாலினுடைய ஆட்சியில் திருப்தியாக இருக்கிறார்கள். 18% are satisfied to some extent with MK Stalin's government. அதாவது 18% ஓரளவுக்கு திருப்தி அடைந்திருக்கிறோம் நாங்கள். ரெண்டுத்தி கூட்டினா எவ்வளவு? 71%. மீதி இருக்கக்கூடிய 29% தான் அது கூட தளபதிக்கு எதிர்ப்பானதல்ல, லோக்கல் ரீஜனல் லீடர்ஸ், உள்ளூரில் இருக்கிற தலைவர்கள் மீது இருக்கிற அதிருப்தி தான் இந்த 29% தவிர மு க ஸ்டாலினுக்கு எதிர்ப்பான ஓட்டு எதிர்ப்பு அலையே இல்லை என்று நேற்றைக்கு முன்தினம் சொல்லி சன் டிவியில எல்லாம் போட்டு காட்டினாங்க. அது அந்த சர்வே தான் பாராளுமன்ற எலெக்ஷன் நேரத்தில் எல்லா டிவியும் 400 இடம் வரும்னு சொல்லிச்சு. இந்த அக்னி நியூஸ் சர்வீஸ் ஒன்று தான் மைனாரிட்டி அரசு வரும்னு துணிச்சலாக சொன்ன சர்வே கணக்காக எடுத்து சொல்லிச்சு. ஆக அந்த சர்வே இன்றைக்கு தளபதியுடைய ஆட்சி 2024 மீதி இருக்கிற 29 தான் நேற்று கட்சி ஆரம்பிச்சுவேன், முந்தா நேற்று கட்சி ஆரம்பிச்சுவேன், தாலி அறுத்துவேன், பெரியாரை திட்டினவன், ஊர் பேர் விளங்காதவன், அப்பன் பேர் தெரியாதவன், மொத்த பேர் சேர்ந்து இந்த 29% தான் நம்மளை எதிர்க்க போகிறான். இந்த 29% இந்த 7 மாத காலத்தில் மாற்றி அமைக்கிற பொறுப்பு இந்த மேடையிலே உட்கார்ந்திருக்க உங்களுக்கும் கீழே உட்கார்ந்திருக்கிற கழகத்தின் காவலருக்கும் உண்டு என்பதை எடுத்து சொல்லி விடைபெறுகிறேன். பாடிகார்டு விநாயகர் அந்த அம்மன் கோயிலெலாம் தாண்டி தான் ஜெயிலுக்கு பக்கம் வாசலுக்கு போய் பார்ப்போம். டெய்லி கலைஞர் அவர்கள் அண்ணா சதுக்கத்தை தாண்டும் போது கையெடுத்து கும்பிடுவார். திடீர்னு ஒரு நாள் திரும்பி பார்த்து என்ன கேட்டார், எதுக்காக அண்ணாவை இங்கே அடக்கம் பண்ணணும்னு உங்களுக்கு தெரியுமான்னு கேட்டார். தெரியாதுன்னு. எனக்கு எப்படி தெரியும்? அடுத்து எல் கணேசன் கூட பக்கத்தில் அவரும் வந்துட்டு இருந்தார். அவரும் கேட்டார், அவருக்கு தெரியல. அப்போ தான் சொன்னார், அந்த காலத்திலே திமுகவுக்கு என்று சின்ன பெரிய கட்டடம் கிடையாது, தலைவர்களுக்கும் சொந்த வீடு கிடையாது. அண்ணாவே காஞ்சிபுரத்திலிருந்து வந்தால் பேராசிரியருடைய மாமனார் வெள்ளாள தெருவில் இருக்கிற அவருடைய வீட்டுக்கு தான் போவார், அங்கே தான் தங்குவார். ஆக எல்லோரும் கூடி ஒரு முடிவெடுப்பதற்கு சென்னையிலே அப்படிப்பட்ட வசதி திமுகவுக்கு கிடையாது. அந்த காலத்திலேயே கோபாலபுரம் வீடு இருக்கிறதே, இந்த கோபாலபுரம் வீடும் வேக்சால் காரு வச்சிருந்த ஒரே தலைவர் நம்முடைய தலைவர் கலைஞர் தான். அண்ணாக்கே கார் கிடையாது. எம்ஜிஆர், எஸ்எஸ்ஆர், கலைஞர் 3 பேருக்கு தான் கார் அந்த காலத்தில் இருந்தது.
மறைந்த முத்தமிழ் கலைஞர் அவர்கள் திராவிட மாடல் ஆட்சியை எந்த அளவுக்கு ஆட்சி நடத்தினாரு, அவருடைய மறைவுக்கு பின்னாடி என்னென்ன நடந்துச்சு அப்படின்னு RS Bharathi விளக்கமளிச்சிருக்காரு.
சொல்வாராம், நாவலரை, சம்பத்தை, கலைஞரை, பேராசிரியரை, என்.வி. நடராஜன், ஆசத்தம்பி, இப்படி கழகத்துடைய மூத்த தலைவர் சத்தியவாணி முத்தை தவிர, காரணம் அந்தமா பெண் என்கிற காரணத்தினால் இரவு வீட்டுக்கு திரும்புவது கஷ்டம். அப்போ வசதியெல்லாம் கிடையாது. அவர்களை தவிர மற்றவங்களாம் வர சொல்லுவாராம். முக்கியமான முடிவுகளை கடற்கரையில் உட்காந்து எடுப்பாராம். திராவிட நாடு கேட்பதா வேண்டாமா என்ற முடிவே எடுப்பதற்கு இன்றைக்கு அண்ணா சதுக்கம் இருக்கிறதே, அந்த இடத்துல தான் உட்காந்து அண்ணா முடிவெடுத்தாராம். சொல்லிவிட்டு சொன்னார், 10 மணிக்கு ஆரம்பித்த விவாதம் காலை 7 மணி வரை விவாதித்து அதுக்கு பிறகுதான் திராவிட நாடு கொள்கையை அண்ணா ஒத்தி வைத்தார் என்று சொல்லிவிட்டு, அண்ணா மறைந்தவுடன் வரலாற்று சிறப்புமிக்க தீர்மானங்களை எல்லாம் எந்த இடத்தில் இருந்து அண்ணா எடுத்தாரோ அந்த இடத்தில் அவரை அடக்கம் செய்ய வேண்டும் என்று நான் தான் முடிவெடுத்தேன்னு சொன்னார். சொல்லிவிட்டு அடுத்த வார்த்தை சொன்னார், நான் செத்தால் அங்கே தான் அடக்கம் பண்ணணுன்னார். இதை சொல்லுகிற போது அவர் வயசு 52. நான் கலைஞரை பார்த்து கேட்டேன், ஏனன்னா இப்படியெல்லாம் பேசுகிறீர்கள், உங்களுக்கு வயதாகி விட்டதா என்று கேட்டபோது அவருக்கே உரிய பாணியிலே சொன்னார், நெருப்புன்னா நாக்கு சுற்றுமாயா, சொல்லி வைக்கிறேன், யாராவது நீங்கள் எனக்கு அதை செய்ய மாட்டீர்களா என்று எந்த நேரத்தில் சொன்னாரோ அவர் மறைந்த போது அவருக்கு அந்த இடத்தை பெற்றுக் கொடுப்பதற்கு நீதிமன்றத்திலே வழக்கு போடுகிற அந்த உரிமையை தளபதி மு க ஸ்டாலின் எனக்கே வழங்கினார். நானே அந்த வழக்கை தொடர்ந்து, இதுக்கு அந்த வழக்கு நடந்ததை பாதி பேருக்கு தெரியாது, கொஞ்சம் தான் பேப்பரில் வந்துச்சு. எல்லோரும் வருத்தமாக அழுது கொண்டிருந்த காவேரி மருத்துவமனை இருந்தபோது தளபதி மு க ஸ்டாலின், மு க அழகிரி, செல்வி, கனிமொழி, செல்வம், மு க தமிழரசு ஆகிய குடும்பத்தை சார்ந்தவர்கள் அத்தனை பேரும் படிக்கட்டில் இறங்கி வர்றாங்க. நாங்கள்லாம் கீழே நிற்கிறோம். நான் கொஞ்சம் போல்டாக பேசுவேன். நான் தளபதி கிட்ட கேட்டேன், எங்கே போகிறீங்கன்னு. எடப்பாடி வீட்டுக்கு போகிறோன்னு. நாங்கள் ஏன்னு கேட்டேன். அப்போ சொன்னார், கட்சி சார்பாக கேட்டால் கூட கலைஞர் விரும்பியிருந்த 6 அடி இடத்தை கொடுக்க முடியாது என்று மறுத்து விடுவார். ஆகவே அப்பா என்கிற முறை, பிள்ளைகள் என்கிற முறையில், குடும்பத்தினர் என்ற முறையில் நேரடியாக எடப்பாடி இடத்தில் கேட்கப் போகிறேன் என்று புறப்பட்டு எடப்பாடி வீட்டுக்கு போகிறார். நீங்கள் அவர் பிறந்த நாள் என்றதுனால நான் ரொம்ப அதுக்கு மேலே பேசலை. 1 மணி நேரம் கழித்து வருகிறார். தொங்கிய தலையோடு வருகிறார். தளபதி பார்த்து கேட்டோம், என்ன ஆயிற்று என்று. கொடுக்க முடியாது என்று மறுத்து விட்டார். 5 ஆண்டு காலம் முதலமைச்சராக, 7 ஆண்டு காலம் முதலமைச்சராக இருந்த ஒருவருக்கு பல முறை பல தலைவர்களுக்கு மண்டபம் கட்டியவர். ராஜாஜிக்கு, காமராஜருக்கு, எல்லா தலைவருக்கும் இரங்கம் தெரிவித்து அடக்கம் செய்த தலைவருக்கு ஒரு 6 அடி இடம் கொடுப்பதற்கு மறுத்தவர் தான் அதிமுகவுடைய பொதுச் செயலாளராக அன்றைக்கு முதலமைச்சராக இருந்த எடப்பாடி அவர்கள்.
அப்போ நாங்கள் எல்லாம் சவால் விட்டு தளபதியை சொன்னோம், அவர் கொடுக்காவிட்டால் என்ன? நான் சொன்ன அவன் கொடுக்காவிட்டால் என்ன? நீதிமன்றத்திற்கு செல்வோம், போராடுவோம், நிச்சயமாக தலைவருக்கு அந்த இடம் கிடைக்கும் என்று சொல்லிவிட்டு வைராகியத்தோடு புறப்பட்டோம். இரவு 9:30 மணி 10 மணி அளவிலே நீதிபதி வீட்டினுடைய கதவை தட்டுகிறார்கள் நம்முடைய வழக்கறிஞர்கள். நல்ல வேளையாக அந்த நீதிபதி இவராக இருந்தால் கிடைச்சிருக்காரு. ஏழுமலைக்கு ஏதாவது ஓட்டு போட்டு குட்டிக்கு ஓட்டு போடாத ஜனம் இருந்தது இல்லை, அதான் சரி, இந்த புரியும்படி சொல்கிறேன் உங்களுக்கு, அதான் இருந்தால் கிடைச்சிருக்காது. அந்த ஜட்ஜி எங்களை பார்த்து கேட்டார், என்ன படபடப்போடு இருக்கிறீர்கள்? உங்கள் வழக்கை நான் விசாரிக்கிறேன், படபடப்பு வேண்டாம். அப்போயே நாங்கள் முடிவு பண்ணிட்டோம், நம்ம கொடுப்பதற்கு அவர் தயாராகிட்டார். உடனே அவர் சொல்கிறார், நீங்கள் உங்களுக்கெல்லாம் வக்கீலுங்க ப்ரொசீஜர் தெரியும், எந்த வழக்கை விசாரிப்பதாக இருந்தாலும் நீதிமன்றத்திலே நம்பர் பண்ணி கொண்டு வர வேண்டும், அரசு வழக்கறிஞருக்கு நோட்டீஸ் கொடுக்கணும், இதுதான் ப்ரொசீஜர், உங்களுக்கு தெரியும், இதை ரெண்டுத்தையும் செய்துட்டு வாங்க, மணி எத்தனை மணி ஆனாலும் இந்த வழக்கை நான் விசாரிக்கிறேன் என்று சொல்லிவிட்டார். அதே படபடப்போடு சென்னை உயர்நீதிமன்றத்திற்கு போய் சேகர்பாபு சட்டமன்ற அலுவலகத்தில் உட்கார்ந்து தான் அந்த மனுவை நான் கையெழுத்தெல்லாம் போட்டு அனுப்புகிறேன். ஹைகோர்ட்டில் போய் விசாரித்தா அந்த நம்பரிங் கிளார்க் மண்ணடியில் இருக்கிறாங்கன்னு கேள்விப்பட்டோம். சென்னையே மயான அமைதி, எங்கேயுமே மக்கள் நடமாட்டம் இல்லை. அந்த பெண் அம்மையாருடைய வீட்டு கதவை இரவு 10:45 மணிக்கு தட்டுகிறோம். கணவர் மனைவி குழந்தைகளோடு டிவி பார்த்துட்டு இருக்காங்க. கலைஞருடைய அந்த இறுதி சங்களுடைய நிகழ்ச்சியெல்லாம் லைவாக போயிட்டுருக்கு சன் டிவியில், அதை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. உடனே அந்த அம்மையார் இடத்துல கெஞ்சி கேட்டோம், கலைஞருக்கு 6 அடி இடம் கொடுக்குறதுன்னா நீங்கள் மனசு வச்சா தான் நடக்கும், நீங்கள் நம்பர் பண்ணி கொடுக்கணும்னு. நீங்கள் நம்ப மாட்டீர்கள் தொண்டர்களே, எல்லோரும் சொல்கிறேன் ஏன் பெண்களுக்கு செய்தோன்னு. அந்த பெண்மணி கணவருடைய பேச்சை கூட கேட்கவில்லை, குழந்தை குட்டிகள் எடுத்து கூட சொல்லவில்லை, நைட்டி ட்ரெஸ்ல இருந்தாங்க. உடனே ஸ்கூட்டி எடுத்துக்கொண்டு ஹைகோர்ட்டுக்கு வந்து கையிலே இருந்த தன்னுடைய கையிலே இருந்த ஸ்டாம்பை ஒட்டி நம்பர் பண்ணி கொடுத்தாங்க. அப்போ நன்றின்னு சொன்னபோது அந்த அம்மா என்ன சொன்னிச்சு தெரியுமா? நன்றி சொல்லி என்னை அசிங்கப்படுத்தாதீர்கள், இந்த நாற்காலியிலே நான் உட்கார்ந்திருக்கிறேன் என்றால் அதற்கு காரணம் கலைஞர் என்று சொல்லி அன்றைக்கு அந்த நம்பருக்கு பண்ணி கொடுத்த விளைவுதான் வழக்கை இரவோடு இரவாக விசாரித்து எவ்வளவெல்லாம் தடை செஞ்சார் எடப்பாடி. அரசு வழக்கறிஞர் வருகிறார், ஜிபி அப்பியர் அவளை அட்வொகேட் ஜெனரல் அதிக அப்பியர் ஆகல. 35 லட்ச ரூபா ஃபீஸ் கொடுத்து ஒரு தனி வக்கீலை கொண்டாடுறாரு. எதுக்கு? கலைஞருக்கு இடம் கொடுக்கக்கூடாதுன்னு வாதாட. அந்த வக்கீல் வந்து திமிரா ஜட்ஜியை பார்த்து கேட்டார், what is the urgency? என்ன ராத்திரி 12 மணிக்கு கூப்பிடுறீங்களே, என்ன அவ்வளோ பெரிய அவசரம்னார். ஜட்ஜி ரொம்ப கோபமாக அந்த வக்கீலை பார்த்து சொன்னார், shall I post it after week? இந்த வழக்கை ஒரு வாரம் தள்ளி போட்டோமா என்று சொல்லிட்டு அடுத்த வார்த்தை சொன்னார், tomorrow there will be a civil war in Tamil Nadu என்று சொன்னார். இந்த வழக்கை நான் இன்றைக்கு விசாரிக்காவிட்டால் தமிழ்நாட்டிலே உள்நாட்டு போர் நடக்கும்னு சொன்னார். பயந்துட்டான் அந்த. அப்போ நாளைக்கே போடுங்க. அதோடு விட்டாங்களா? ஜட்ஜு கொடுக்க போறாருன்னு தெரிஞ்சுக்கிட்ட உடனே எவ்வளவு கேடு கெட்டவர் கீழானவர்கள். ஜெயலலிதாவுக்கு யூனிவர்சிட்டிக்கு இன்னைக்கு ஒரு பேர் வைக்கிறார், அரசு விழா எடுக்கிறார். ஆனால் அவன் கட்சிக்காரன் ஆட்சியில் இருந்தபோது இங்கே இடம் கிடைச்சிடும்னு உடனே சுப்ரீம் கோர்ட்டில் ரெடி பண்ணுறாங்க. இங்கே ஆர்டர் போட்டாலும் ஸ்டே வாங்கிறது. சுப்ரீம் கோர்ட்டினுடைய ப்ரொசீஜர் என்னென்னா 10 மணிக்கெல்லாம் வழக்கை நம்பர் பண்ணி சொன்னாதான் அன்னைக்கே விசாரிப்பாங்க, இல்லை தள்ளி போகும். எங்களுக்கு ஆள் இருக்காங்கல்ல, கலைஞரால் உருவாக்கப்பட்டவங்கல்ல, ஐநா சபைக்கே போனாலும் அங்கிருந்து தகவல் வாங்குற சக்தி திமுக காரனுக்கு உண்டு. உடனே சுப்ரீம் கோர்ட்லேருந்து தகவல் வருகிறது, ஸ்டே வெக்கேட் பண்ணுறதுக்குரிய எல்லா ஏற்பாடும் பண்ணுறாங்க. 65 லட்ச ரூபா கொடுத்து ஒரு வக்கீல் வச்சுட்டாங்க. ஏண்டா விளந்தாண்டா 4 மூணு ரோட்டில் நிற்கிறீங்க நீங்கள். இந்த கட்சி இன்னைக்கு வீழா போனதுக்கு காரணம் எங்களுக்கு செஞ்ச துரோகம் தான். நாங்கள் தெரிந்து கொண்டு உடனடியாக காலையில் நீதிமன்றம் கூடுகிறது. ஜட்ஜு கை பணம் எடுத்துட்டார் ஆர்டர் போடுறதுக்கு. ஆனால் நாங்கள் இழுக்கிறோம். அவருக்கு not what what வாட்ன்றார். எங்களுக்கு தானே தெரியும் நான் வாடிக்கு நம்முடைய அவன் எப்படி வாட்டுறாங்க. ஆகையினால் நாங்கள் உட்கார்ந்து கொண்டே நம்முடைய வக்கீலும் இழுக்கிறாங்க. கடியாரத்தை பார்க்குறாங்க, ஜட்ஜை பார்க்குறாங்க, கடியாரத்தை பார்க்குறாங்க, ஜட்ஜை பார்க்குறாங்க. 10 மணிக்கு முன்னாடி கொடுத்தா இவன் அங்கே மென்ஷன் பண்ணிடுவான், ஸ்டே வாங்கிடுவான். 10:05க்கு ஆர்குமெண்ட்டை க்ளோஸ் பண்ணோம். 10:10க்கு மெரினா கடற்கரையில் தலைவருக்கு எடுக்கிறோம் நீதிபதி போட்டார். எடப்பாடி பாட்சா பலிக்கவில்லை. ஏன் இதை குறிப்பிடுகிறேன் சொன்னால், அந்த வழக்கு வெற்றிகரமாக முடிவதற்கும் அவர் மரணம் அடைந்த போதும் அவருக்கு இடம் கொடுப்பதற்கு உதவியதும் ஒரு பெண் தான். அவர் போராட்டம் நடத்தும் போது காப்பி வாங்கி கொடுத்ததும் ஒரு பெண் தான். அதனால்தான் தளபதி மு.க. ஸ்டாலின் இந்த நாட்டில் இருக்கிற அத்தனை பெண்களுக்கும் தன்னுடைய தந்தைக்கு காப்பி வாங்கி கொடுத்த, தன்னுடைய தந்தைக்கும் இந்த நாட்டை வாழ வைத்த தலைவனுக்கு இடம் கொடுக்க காரணமாக இருந்த பெண்களுக்கு தன்னால் முடிந்ததையெல்லாம் செய்து வருகிறார் என்பதை ஒவ்வொரு தாய்மார் உணர வேண்டும். அப்படிப்பட்ட உன்னதமான ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிற தளபதிக்கு நீங்கள் எல்லாம் உறுதுணையாக இருக்க வேண்டும். அடுத்த முறையும் 2026 நாம் தான் வெற்றி பெறப் போகிறோம். நேற்றைக்கு கூட ஒரு கருத்து கணிப்பு வந்தது, அதில் குறிப்பிடுகிறார்கள் 50.